அந்த அரக்கன் துர்ஜயன் வேள்வியின் போது கேடு புரிவானோ என்று.
மன்னவா, துர்ஜயன் இப்போது நீதியற்று மக்கள் மீது வன்முறைகளை காட்டுகின்றான். தன்னம்பிக்கையற்ற மன்னன் திறமையிருந்து நேருக்கு நேராக மோத வந்தால் இந்நாட்டு எல்லைக்குள் கால் பதிக்க முடியாது. ஏன் சேனாதிபதி?
மறுக்க முடியாத உண்மை இது அரசே. தாம் நடத்தும் வேள்விக்கு எந்த விதமான இடர்பாடுகளும் நேராது. பகைவன் நேரம் பார்த்து இங்கே நுழைய வந்தால் தக்க பதிலடி கிடைக்கும்.
ஆகையால் மந்திரியாரின் ஏற்பாடுகளை ஆராய்ந்து பேசத் தகுதி எனக்கில்லை. இருந்தாலும் மனதில் பட்டது, வேள்வியில் தாம் ஈடுபட்டிருக்கும் போது அப்படி ஒரு நிலையை வாய்ப்பாக நினைத்து நேர்மையற்ற துர்ஜயன் தவறாது முயற்சி செய்வான். என் பயமெல்லாம் இதுதான் அரசே. துர்ஜயன் என்ற தீயவன்